அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி விவசாயிகளுக்கு தற்போது முக்கிய அறிவிப்பு. இருபதாவது தவணையாக ரூபாய் இரண்டாயிரம் பெற தகுதியானவர்கள் கண்டிப்பாக இதை செய்த பிறகுதான் அவர்களுக்கு ரூபாய் இரண்டாயிரம் கொடுக்கப்படும் என தற்போது மத்திய அரசு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு பிஎம் கிசான் திட்டம் பற்றி பல்வேறு முக்கிய விதிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் புகழலாம். விவசாயிகளுக்கு பயனளிக்கும் வகையில் மத்திய அரசு தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதாவது பிரதான் மந்திரி சம்மன் கிசான் நிதி யோஜனா திட்டத்தின் மூலமாக மத்திய அரசு ஒரு ஒரு ஆண்டும் ரூபாய் ஆறாயிரம் கொடுக்கப்படுறாங்க. நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை ரூபாய் இரண்டாயிரம் விவசாயிகள் வங்கி கணக்கில் நேரடியாக வர வைக்கப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. பத்தொன்பதாவது தவணையாக ஏற்கனவே கொடுக்கப்பட்ட பிறகு இருபதாவது தவணை கொடுப்பதற்கு சில தாமதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது பிஎம் கிசான் திட்டத்தில் இதுவரை பயனடைந்த நபர்கள் இ கேஒய்சி கட்டாயம் செயல்படுத்த வேண்டும் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இ கேஒய்சி நீங்க அப்டேட் பண்ண பிறகுதான் உங்களுக்கு இருபதாவது தவணையாக ரூபாய் இரண்டாயிரம் உங்களோட வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. இதுவரை பத்தொன்பதாவது தவணை பெறப்பட்ட அனைத்து நபர்களும் இ கேஒய்சி கண்டிப்பாக செயல்படுத்த வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. இந்த இ கேஒய்சி எப்படி நீங்க நீங்க அப்டேட் பண்ணணும் அப்படின்னா உங்களோட மொபைல்ல, அதாவது கூகுள்ல போயிட்டு P M Kisan dot G O V dot in அப்படின்ற வெப்சைட்ல போயிட்டு நீங்க பதிவு பண்ணணும். அதாவது கூகுள்ல போயிட்டு P M Kisan dot G O V dot in அப்படின்ற வெப்சைட்ல போயிட்டு அதற்கு பிறகு அந்த கார்னர்ல இ கேஒய்சி அப்படின்ற ஆப்ஷன் நீங்க கிளிக் பண்ணணும். அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட ஆதார் கார்டை நீங்க டைப் பண்ணி அந்த ஆதார் கார்டில் பதிவு செய்யப்பட்ட ஃபோன் நம்பரை நீங்க டைப் பண்ணணும். அதற்கு ஒரு எஸ்எம்எஸ் ஒன்று, ஓடிபி ஒன்று சென்ட் ஆகும். அந்த ஓடிபியை நீங்க பதிவு பண்ணி ஓகே கொடுத்தாலே உங்களுக்கு இகேஒய்சி அப்டேட் ஆகிவிடும். இந்த இகேஒய்சி அப்டேட் ஆன நபர்களுக்கு தான் இருபதாவது தவணையாக ரூபாய் இரண்டாயிரம் அவரவர் வங்கி கணக்கில் கொடுக்கப்படும். தற்போது மத்திய அரசு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. இருபதாவது தவணையாக ரூபாய் ஆயிரம் பெற தகுதியானவர்கள் கண்டிப்பாக இதை செய்ய முடிக்க வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல பல்வேறு விதிமுறைகள் மாற்றப்பட்டால் உடனடியாக நம்மளோட சேனல்ல அறிவிக்கப்படும். நன்றி, வணக்கம்.